Hello friends, welcome to our channel. மத்தி மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. எந்த மீனாக இருந்தாலும் இதே மெத்தடில் குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மத்தி மீனில் குழம்பு வைக்க போகிறோம். மத்தி மீனை நல்லா கழுவி எடுத்து வச்சிடலாம். உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு உரித்து எடுத்து வச்சிடலாம். சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு எலும்பிச்சை அளவு புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிடலாம். ஒரு மூணு தக்காளியை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் வெந்தயம், கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். வெந்தயம் நல்லா வறுபட்டதும் ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துடலாம். கூடவே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். மூணு மீடியம் சைஸாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்து வதக்கினோம்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு இந்த பொடி சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு எலுமிச்சை அளவு புளியை நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக நம்ம மிளகாய் தூளும் மல்லித்தூள் கூட இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாம். கூடவே நம்ம கழுவி வச்சுருக்க மத்தி மீனை இதோட ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா சீக்கிரமாக மீனெல்லாம் உடஞ்சிரும். குழம்பு கொதிக்கிற வரைக்கும் ஹையில் வச்சுட்டு நம்ம மீன் போடும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். தேங்காய் சேர்க்காம தான் நான் குழம்பு வச்சுருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் வெந்துடும். ரொம்ப டேஸ்டான மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு கொதிக்கும்போது உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். நான் உப்பு சரியாக இருந்தனால சேர்க்கலை. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் சேர்த்து கூட இந்த குழம்பு செய்யலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.